Thendrale Mella Pesu சீரியல்ல நம்ம இளமதி பயங்கர சந்தோஷமா கடையில பாட்டு பாடிக்கிட்டு இருக்கிறாங்க. அங்க வர்ற லீலாவதியோட பெரிய பொண்ணு கார்த்திகா சந்தோஷமா இருக்கிறத பார்த்துட்டு அப்படியே பின்னாடியே போயிட்டு கார்த்திகாவுக்கு கிச்சு கிச்சு மூட்டுறாங்க. உடனே திரும்பி பார்த்தா கார்த்திகா நீயா அப்படிங்கும்போது, என்ன ரொம்ப சந்தோஷமா பாட்டெல்லாம் பாடிக்கிட்டு இருக்க அப்படின்னு சொல்லி கேட்க, நம்ம இளமதியும் வந்து பார்த்திங்கன்னா ரொம்ப ஆர்வமாக நான் வாங்கி கொடுத்த ட்ரெஸ்ஸை அந்த பரமன் போட்டுக்கிட்டாரு அப்படின்னு சொல்லி சந்தோஷப்பட்டுக்கிட்டு இருக்கிறாங்க. இதெல்லாம் பார்க்குற நம்ம இளமதியோட ஃப்ரெண்டு வந்து பார்த்திங்கன்னா இளமதியை கிண்டல் பண்ண ஆரம்பிக்கிறாங்க. முன்னெல்லாம் அவன் இவன் அப்படின்னு அவனை பற்றி திட்டுவ, இப்போ என்னடானா அவரு இவருன்னு ரொமான்ஸ் பண்ணிக்கிட்டு இருக்கியா, போகிறதெல்லாம் வச்சு பார்க்கும் பொழுது கதை வேற எங்கேயோ போகுதாச்சே அப்படின்னு இளமதியை கிண்டல் பண்ணிக்கிட்டு இருக்கிறாங்க. இளமதியும் வெக்கப்படுற மாதிரி காமிக்கிறாங்க. ஒரே எபிசோடில் நம்ம இளமதிக்கு பரமன் மேலே காதல் வந்துருச்சு. சீரியல்னா அப்படி தானே இருக்கும், பொறுத்திருந்து பார்க்கலாம் எப்படி தான் இவங்கெல்லாம் ரொமான்ஸ் பண்ண போகிறாங்கன்னு.